Praise the Lord. எல்லாரும் சந்தோஷமாக இருக்கிறீங்களா? கர்த்தர் நமக்கு கொடுத்த இந்த புதிய நாளுக்காக கர்த்தரை ஸ்தோத்திரிக்கிறேன். இந்த காலை நற்செய்திக்கு உங்களை வரவேற்கிறேன். இந்த நாளுக்குரிய வார்த்தையை நாம் கேட்கப் போகிறோம். மார்க் புஸ்தகம் 7ஆம் அதிகாரம் 34வது வசனம். வானத்தை அண்ணாந்து பார்த்து பெருமூச்சு விட்டு எப்பத்தா என்றார், அதற்கு திறக்கப்படுவாயாக என்று அர்த்தமா. பாருங்கள், எவ்வளவு ஒரு வல்லமை நிறைந்த ஒரு வார்த்தை. நம்முடைய இயேசு கிறிஸ்து அவர் சுகம் கொடுக்கிறவர். இந்த வார்த்தையை கேட்கிற உங்களுக்கு நான் விசுவாசத்தோடு ஒன்றை நான் ஆணித்தரமாய் சொல்லுகிறேன். நீங்கள் எப்பேற்பட்ட பலவீனங்களை இப்பொழுது சந்தித்து கொண்டிருந்தாலும் உங்களை சுகப்படுத்த என் கர்த்தர் வல்லமை உள்ளவராயிருக்கிறார். உங்களை அவர் சுகப்படுத்த முடியும். உங்கள் சரீரத்தை அவர் சுகப்படுத்த முடியும். உங்களுடைய வாழ்க்கையை கர்த்தர் சுகப்படுத்த முடியும். பாருங்களேன், இங்கே இயேசு கிறிஸ்துக்கு முன்பாக ஒரு மனுஷன் இருக்கிறான். அவனுடைய நாவிலையும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. அவன் செவிடனாக இருக்கிறான். பாருங்களேன், பைபிள் சொல்லுது ஒரு கொன்னை வாய் உடையவனாக இருக்கிறான். அப்பொழுது ஏசப்பா என்ன செய்தார் என்றால், எப்பத்தா என்று கூப்பிடுகிறார். வானத்தை பார்த்து அவர் கூப்பிட்ட வார்த்தை எப்பத்தா, எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக. பாருங்களேன், உடனே அவன் நாவின் கட்டுகளும் அவன் செவியும் திறந்தது. Double healing. அவனுடைய வாழ்க்கை திறக்கப்பட்டது. அவன் வாழ்க்கையில சுகம் உண்டானது. இன்னைக்கு உங்க வாழ்க்கையில தெய்வீக சுகத்தை கர்த்தர் கொடுக்க அவர் வல்லவராக இருக்கிறார். நீண்ட காலமாய் நான் இந்த பலவீனத்தோடு இருக்கிறேன். நீண்ட காலமாய் எனக்கு இப்பேற்பட்ட ஒரு பலவீனம் என்னுடைய சரீரத்தில் இருக்கிறது. ஆண்டவர் இதை சுகப்படுத்த முடியுமா? அவரால் கூடும். நீங்கள் அவரை நோக்கி கூப்பிடுங்க. எப்பத்தா என்றால் திறக்கப்படுவாயாக. இன்னைக்கு உங்கள் வாழ்க்கையில் எப்பத்தாவாய் கர்த்தர் கூட இருந்து திறக்கப்பட வேண்டிய காரியங்களை திறக்கப்பட செய்வார். நடக்க வேண்டிய கால்களை நடக்க செய்வார். செயல்பட வேண்டிய அவயவங்களை செயல்பட செய்வார். நல்ல பார்வை கிடைக்க செய்வார். உள்ளான அவயவங்களை கர்த்தர் புதிதாக்க அவர் வல்லமை உடையவர். அதனால தான் அந்த வார்த்தை சொல்லப்பட்டிருக்கு, எப்பத்தா. இந்த நாளுக்குரிய வார்த்தை என்ன தெரியுமா? அவர் எப்பத்தாவாய் கூட இருந்து உங்கள் வாழ்வை அவர் கட்டுகள் இல்லாத வாழ்வாய் சுகத்தை கொடுத்து ஆசீர்வதிப்பார். இது என்ன சுகம்? இது தெய்வீக சுகம். இந்த சுகத்தை இந்த நாளிலே நீங்களும் உங்கள் குடும்பங்களும் அதை பெற்றுக்கொண்டு கர்த்தருக்காய் வாழுங்கள். இந்த பலவீனங்களை மாற்ற இயேசு கிறிஸ்து உங்களோடு கூட இருக்கிறார். உங்களுக்கு ஜெபிக்கிற பரிசுத்த பிதாவை, வார்த்தை கேட்ட ஒவ்வொருவரையும் இந்த வார்த்தையின்படி ஆசீர்வதித்து தொடும். இயேசுவின் நாமத்தில் பிதாவே, ஆமென். God bless you.